ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நமஸ்காரம், வணக்கம். Chanakyaa நேயர்களை சந்திப்பதில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி. Chanakyaa நேயர்களுடன் கலந்துரையாடல் என்பது ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. அவர்கள் நேருக்கு நேர் ஒன்றும் சொல்லாட்டாலும் கமெண்ட்ஸில் நிறையா பாயிண்ட் சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து rangaraj pandey அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம அருண் சார் அவர்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்கிறார்கள். ப்ரோக்ராமிங், டெக்னிக்கல் இஷ்யூஸ் எல்லாமே அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு நம்ம மத்தியில் கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சி நடக்கிறது. அதனால பல வகையான ஈடுபாடுகள், பல வகையான முயற்சிகள்லாம் தள்ளி போடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ சமீபத்தில் வந்து இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுன்னு ஒன்று பண்ணுறாங்க. அது ரொம்ப வருஷமாக இருக்குது. அது ரெண்டாயிரத்துலேருந்து இருக்குது. ரகுராம் ராஜன் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டை தான் வந்தார் ஆர்பிஐக்கு. மன்மோகன் சிங்கே டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தான் அப்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்துட்டு அப்புறம் பிளானிங் கமிஷனில் எல்லாம் இருந்து ரொம்ப எக்கனாமிக் அட்வைசரெல்லாம் இருந்தார் மன்மோகன் சிங்கு. ஒன்றும் இல்லை, ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி பண்டிட்டுன்னு அவங்க ஆறாம் கிளாஸோ ஏழாம் கிளாஸோ தான் படிச்சிருக்காங்க ப்ரைவேட் டியூஷனில். அவங்க வந்து நேருவோட இது கசின் சிஸ்டர். அதானோன்னா அவங்க இதாக பேர் என்ன, நேரு பதவிக்கு வந்தோடனே அவங்கள வந்து அம்பாசடராக போட்டார் மாஸ்கோவுக்கு. அப்புறம் வந்து அவங்க என்னெல்லாமோ இருந்துட்டு யுனைடெட் நேஷன்லாம் போய் யுனைடெட் நேஷன்ஸில் பெரிய பதவியெல்லாம் வகிச்சாங்க. அவங்களும் ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. நிறைய பேர், கேஆர் நாராயணன் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. இது ஒன்றும் புதுசு இல்லை, இது ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு அறுபது பேர் கிட்டத்தட்ட டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் சேர்ந்துருக்காங்க. வேறு இடத்துல இது வந்து டேர்ம், இது வந்து லைஃப் லாங் சர்வீஸ் கிடையாது. அஞ்சு வருஷம் கொடுப்பாங்க. அதுக்குரிய ஒரு கன்சாலிடேட்டட் அமௌண்ட் உண்டு. பென்ஷன் அந்த பெனிஃபிட்லாம் ஒன்றும் கிடையாது. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டோட ஐடியா என்னென்னா, ஒரு சில இடத்துல வந்து தொழில்நுட்ப துறைகளிலேயோ டெக்னாலஜி இருக்கிற இடத்துலையோ ஆர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிற இடத்துலையோ அதற்கான கரெக்டாக ஐஏஎஸ் ஆஃபீஸர் கிடைக்க மாட்டாங்க உடனே. அதனால அதை வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலம் ஃபிலப் பண்ணலாம். அவங்க சாதாரண டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா யாரை வேணா எடுத்துட முடியாது, அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது, இது இருக்குது. அப்புறம் அது அவங்கள உபயோகப்படுத்திக்கலாம் அந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல சேர்ந்தவங்கள. அதான் இது தாத்பரியம். இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணிடுது கவர்மெண்ட்டு. நார்மலாக அதெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாது, அப்படி அப்படியே எடுத்துன்றோம். அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிது. உடனே அப்போசிஷன் லீடர் ராகுல் காந்தி வந்து அது கிடையாது, இதை நான் ஒத்துக்க மாட்டேன்னா அது நிறையா மீதி லீடர்ஸ் எல்லாமும் அப்போஸ் பண்ணாங்க. அதில் அவங்களோட பாயிண்ட் என்னன்னா, இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னால இந்த O B C S C S T reservation is அஃபெக்டட்னு. அது ரொம்ப என்ன கேட்டிங்கன்னா அது வந்து கரெக்டான பாயிண்டே இல்லை. ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு இருக்கிறது, இது ரொம்ப காலத்தில் அப்போலேருந்தே இருக்கு. மன்மோகன் சிங்கே உள்ள நுழைஞ்சிருக்கக்கூடாது ஆர்பிஐயில். இது எக்கனாமிக் அட்வைசராக இருந்தார், அப்புறம் இதில் இருந்தார் பிளானிங் கமிஷனில். அதனால் இது புதுசு ஒன்றும் இல்லை. ஆனால் இதை ஒரு புதுசு மாதிரி காமிச்சு அது உடனே சர்க்கார் வந்து இதை விட்ரா பண்ணிடுது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது முதல்ல தர நடக்கிற விஷயம் இல்லை. இது இப்போ நடக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும், கூட்டணி ஆட்சி. தனியாக பிஜேபி மெஜாரிட்டியில் இல்லை. அவங்க சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற பண்ணுறவங்க இவங்க மெயினாக சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ரெண்டு பேரும் என்ன கேட்டிங்கன்னா ரிலையபிள் இல்லை. நிதிஷ்குமார் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு மாறி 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 கடைசியில் இப்போ என்டிஏவோட இருக்காரு. அவர் நாளைக்கு என்ன பண்ண போறாருன்னு யாருக்கும் தெரியாது. நிறைய தடவை மாறிட்டார் அவர். அவர் அந்த காலத்தில் ஜோக்கா சொல்லுவாங்க, எலிசபெத் டெய்லர் வந்து எத்தனை தரம் ஸ்கர்ட்டை மாத்துறாங்களோ அத்தனை தரத்துக்கு ஹஸ்பண்டை மாற்றிருக்காங்க. அந்த அம்மா கல்யாணம் பண்ணிப்பாங்க, டைவர்ஸ் பண்ணுவாங்க, டைவர்ஸ் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணிப்பாங்க, ஒரே கலாட்டா நடக்கும். அந்த மாதிரி இவர் நிதிஷ்குமார். இவர் சந்திரபாபு நாயுடு எல்லாருக்கும் தெரியும். அவர் முன்னாடி ஒரிஜினலாக வந்து இதில் இருந்தார், இந்த வாஜ்பாயோட இருந்தபோது அவர் தான் கோஆர்டினேட்டராக இருந்தார் அந்த குழுக்கு. அப்புறம் அவர் என்னமோ அது இதாகி விலகி போயிட்டார். அப்புறம் அவர் ரொம்ப கண்டபடியெல்லாம் பிஜேபி பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. அப்புறம் சீஃப் மினிஸ்டர் பதவி அவருக்கு போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு இப்படி எப்படி இருந்துட்டு இப்போ திருப்பியும் அவர் வந்து இப்போ என்டிஏவோட சேர்ந்திருக்காரு. அவர் எத்தனை நாளைக்கு இருக்க போறாருங்கிறதும் டவுட்டு தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்போதுமே கூட்டணி கட்சின்னு வரும்போது அதில் பல வகையான பிரச்சனைகள் வரும். ஒவ்வொருத்தருக்கும் நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இது கொண்டு வந்தாங்க, இந்த வக்ஃப் எல்லாம் வந்து கொஞ்சம் ரிஃபார்ம் பண்ணோன்னு, அதுக்கு ஒரே இது அது எதிர்ப்பு, அது எப்படி பண்ணலான்னு அவங்க தான் வக்ஃப். இப்போ இந்தியாவில் வந்து இந்திய கவர்மெண்ட்டு அவங்களோட கவர்மெண்ட் கம்பெனிஸ் அது இதெல்லாம் லேண்டு இருக்கு. அது தவிர ஆர்மிக்கு லேண்ட் இருக்கு. மூணாவது பெரிய லேண்ட் ஹோல்டர் வக்ஃப். அதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா, அவங்க வந்து எந்த லேண்டையும் தன்னோட லேண்டுன்னு சொல்லிடலாம். அந்த காலத்துல இருந்தது, உமாயன் காலத்துல இருந்தது, அக்பர் காலத்துல இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதனால பலானப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருது. அது தவிர ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து ஒவ்வொரு விதமான குறைபாடுகள்லாம் இருக்கு. நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, முஸ்லிம்கள்ட்டேருந்தே நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த வக்ஃபை வந்து ஒழுங்கா ஒன்றும் இல்லை, இந்த அம்பானியோட ப்ராப்பர்ட்டியே வக்ஃபு தாங்கிறாங்க, ஆனால் அதை பற்றி அவங்க ஒன்றும் கேள்வியே கேட்கல அப்படிங்கிறாங்க. அதனால இதை வந்து ஒரு விதமாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு இது கொண்டு வந்தாங்க, ஒரு பில்லு. உடனே அதுக்கு ஒரு அப்போசிஷன் வந்தது. காங்கிரஸும் அதை அப்போஸ் பண்ணிது. வேடிக்கை என்னன்னா, ஏன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடுங்கிறது வேணுங்கிறது காங்கிரஸோட ஒரிஜினல் டிமாண்டு. அதுலேருந்து தான் இந்த வக்ஃப் ஃபார்மேஷனுக்கு வந்து அவங்க அப்போஸ் பண்ணுறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. எனியோ கடைசியில் என்ன கவர்மெண்ட் என்ன பண்ணிதுன்னா, இந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி ரூலிங் பார்ட்டி அப்போசிஷன் எல்லாரையும் சேர்த்து ஜெகதாம்பிகா பால்னு ஒருத்தரை போட்டு இதை பற்றி படிக்க சொல்லி அப்புறம் வர சொல்கிறாங்க. அதே மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோடு, அது உத்தரகாண்ட் யூனிஃபார்ம் சிவில் கோடு ரொம்ப வருஷமாக கோவாவில் இருக்குது, ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் தப்பாலாம் ஒன்றும் நடக்கவே இல்லை. அது வந்து சரியாக தான் போயின்னு இருக்கு. இந்துஸு, கிறிஸ்டின்ஸு, முஸ்லீம்ஸு எல்லாரும் அதே ஒரே சிவில் கோடு தான். கிரிமினல் கோடு எல்லாருக்கும் காமன், சிவில் கோடானா செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. முஸ்லீம்க்கு வந்து ஷரியான்னு இருக்குது, கிறிஸ்டின்ஸ்க்கு மீதி கோவா தவிர மீதி இடத்துல அவங்களோட சிவில் கோடு, அப்புறம் இந்துஸ்க்கு இந்து சிவில் கோடு, இப்படி போயின்னு இருக்கு. யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு இது பல பல பேர் வந்து அது ஒழுங்காக இல்லை, ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி ஆட்சிங்கிறதுல பெஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து இவங்க இந்த திமுக பண்றது. திமுக எப்போதும் தனியாகவே எந்த சமயத்திலையும் போட்டியிட்டதில்லை, எந்த தேர்தல்லையுமே. நான் சொல்றது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழுலேருந்து அந்த காலத்துலேருந்து அவங்க எப்போதும் கூட்டணியில் தான். ஆனால் கூட்டணி ஜெயிச்சோன்னா அந்த கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரிகளே கிடையாது, மந்திரி சபையில் இடம் கிடையாது, அவங்களுக்கு வெளியில் தான் கூட்டணியாக இருப்பாங்க. வெளியில வந்து அவங்களுக்கு இது உண்டு, இந்த கார்பரேஷன், இந்த கவர்மெண்ட் இது, அந்த இந்த இது அசோசியேஷன், அந்த இது அதுக்கெல்லாம் வந்து அவங்கள பொறுப்பில் போடுறது உண்டு. இல்லாட்டா சில சமயம் பணம், இப்போ சமீபத்தில் கடைசி தேர்தல் போது செய்தி வந்தது, அது வெளியில வெளியே வெளிப்படையாகவே எல்லாருக்கும் தெரியும். இது டிஎம்கே வந்து சிபிஎம்க்கு பத்து கோடியும் சிபிஐக்கு பதினஞ்சு கோடியும் கொடுத்ததுன்னு அந்த மாதிரி உண்டு. ஆனாலும் பதவியில் கிடையாது.
மினிஸ்ட்ரியில் கிடையாது. அதுதான் ஓரளவுக்கு வந்து நம்ம பார்த்தோன்னா நல்லா இருக்கு, நல்லபடியாக போகிறது. ஏன்னா இல்லாட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இழுப்பாங்க. ஒரு விதமான கட்சிக்குள்ளேயே பலானப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, எல்லாம் ஒரு ஒருங்கிணைந்து இருக்க முடியாது. ஆனால் கட்சிக்குள்ளே இருக்கிற இருக்கிற வரைக்கும் பல்ல கடிச்சுட்டு இருந்துருவங்க உள்ள, அதை அவ்வளோ பெருசுப்படுத்த முடியாது. ரொம்ப பெருசாக படுத்தணும்னா அதை தலைவர்கிட்ட போய் சொல்லி எந்த கட்சியிலையுமே அதை வந்து அந்த பாலிசியை மாற்றுறதுக்கு பண்ணலாம். அதனால் இந்த கூட்டணின்னு வரும்போது அவங்க இழுக்கிற இதெல்லாம் ரப்பர் மாதிரி இழுக்க வேண்டியது தான். அதனால இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அது வந்து அவ்வளோ என்ன சொல்கிறது, சிறப்பான வகையில் அவர் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோ அதை பண்ண முடியாத நிலைமையில இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி. அதை தவிர காங்கிரஸ் தொண்ணூத்தொம்பது சீட் வாங்கினாலும் அவங்க என்னமோ முந்நூற்றி நாற்பது வாங்கின மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. அதில் இவங்களும் ரொம்ப வருஷமாக வந்து ராஜீவ் ராகுல் காந்தியை வந்து அப்புலாம் சொல்லி அவரை வந்து கிண்டல் பண்ணி அவர் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எப்போதுமே வந்து எதிர்கட்சி தலைவர்களை வந்து மினி இது இதை பண்ணக்கூடாது, என்ன சொல்கிறது, இக்னோர் பண்ணக்கூடாது, இல்லாட்டா மினிமைஸ் பண்ணக்கூடாது அவங்களோட இம்பார்ட்டன்ஸு. எந்த எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இதில் என்ன ஆயிடுதுன்னா, இந்த ராகுல் காந்தியை கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி இப்போ கடைசியில் ராகுல் காந்தி is graph is increasing. எந்த ஒரு கட்சிக்குமே, அது பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், ஒரு வளர்ச்சி உண்டு, அதுக்கப்புறம் ஒரு டிக்ளைன் உண்டு. ஒரே இதில் இருக்கவே முடியாது. ஏன்னா இப்போ இப்போ கம்யூனிஸ்ட் ரூல் பண்ணாங்க பெங்காலை, இப்போ எழுபதுலேருந்து இரநூத்தி பத்து வரைக்கும் அத்தனை முப்பது வருஷம் கிட்டத்தட்ட, அப் முப்பத்தஞ்சு வருஷம். அப்போ கூட அவங்க வந்து அன்பாப்புலர் ஆயிட்டாங்க. ஏன்னா ஒரு கட்சியோட இது என்னதான் வளர்ச்சி இருந்தாலும் அது என்ன ஆயிடுறதுன்னா, டெமோக்ரஸியில் ஓரளவுக்கு மேலே போன உடனே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு இது வந்துடுறது, என்ன அதிகார வர்க்கத்தோட ஒரு நோக்கம் வந்துடுறது, எங்களை யாரும் ஒன்றும் பண்ணிக்க முடியாதுங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த கரப்ஷன் லோக்கல் லெவல் எல்லா இடத்துலையும், முனிசிபாலிட்டியிலேருந்து சென்ட்ரல் வரைக்கும் எல்லா இடத்துலையும் இது ஜாஸ்தி ஆகிடுறது. அப்புறம் அரகன்ஸ் வந்துடுது, நாங்கள் தான், எங்களுக்கு மேலே யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. இந்த ரெண்டு வந்ததுனால அந்த கட்சியோட டிக்ளைன் ஆரம்பிக்கிறது. ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பா பாருங்களேன் வேணா, இன்னொரு கொஞ்சம் வருஷம் கழிச்சு குஜராத்லேயும் பிஜேபியோட டிக்ளைன் ஆரம்பிக்கும். அதனால் இது வந்து பெரிய பெரிய எம்பையர்ஸ் எல்லாமே விழுந்துடும். அந்த காலத்துல இருந்த ரோமன் எம்பையர் இருந்துதான் அவன் விழுந்துட்டான், ஆண்டலூஷியன் எம்பையர் என்னெல்லாமோ நம்ம ஊர்லேயே சோழ சேர பாண்டிய சேர சோழ பாண்டியன் எல்லாம் இருந்தாங்க. எல்லாம் எதுவுமே வந்து இது கிடையாது, பர்மனன்ட் இல்லை. அந்த மாதிரி இவர் வந்து இருக்கிற பொசிஷன் ஆல்ரெடி பத்து வருஷம் ஆயிடுது, ரெண்டு ரெண்டு டேர்மு, இன்னொரு மூணாவது டேர்மில் இப்போ இருக்காரு. அதனால் ஓரளவுக்கு வந்து ஒரு டிக்ளைன் இருக்கத்தான் இருக்கும், அது இருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பலானப்பட்ட இடத்துல வந்து கீழெல்லாம் இது இவங்களோட கேடர்ஸ் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் காங்கிரஸ் வந்து அறுபத்தேழு வரைக்கும் பிரமாதமான பார்ட்டியாக இருந்தது, அசைக்க முடியாத பார்ட்டியாக இருந்தது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு லேம்ப் போஸ்ட்டு, இந்த ரோட்ல இருக்கிற லேம்ப் போஸ்ட்டை போட்டால் கூட நேரு பேரை சொல்லி எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பாப்புலராக இருந்தாங்க. அது எப்படி க்ஷீணித்து போயிடுதுன்னு பாருங்க. இப்போ நிறைய ஸ்டேட்ல இல்லவே இல்லை. அது பெரிய ஸ்டேட்டு ஒரு நாலஞ்சு எடுத்துட்டீங்கன்னா பீகார், யூபி, பெங்கால், அப்புறம் தமிழ்நாடு, அப்புறம் இது மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ் அப்படி எடுத்துட்டீங்கன்னா இந்த மகாராஷ்டிராவில் கொஞ்சம் இருக்காங்க ஓரளவுக்கு. மீதி எந்த ஸ்டேட்லேயும் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க இல்லவே இல்லை. தெலுங்கானால இருக்காங்க, கவர்மெண்ட்ல இருக்காங்க. மீதி ஸ்டேட்லாம் வந்து கரைஞ்சு போயிட்டாங்க, கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஏதோ திமுக கொடுக்குற ஒரு கொடுக்குறாங்களே அந்த ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு அதை வச்சுட்டு இருக்காங்க. பெங்காலில் போயே போயிடுத்து கம்ப்ளீட்டாக. அந்த அம்மா வந்து காங்கிரஸ் அப்படியே அபகரிச்சுட்டாங்க. பீகார்லேயும் ரொம்ப இவங்க என்ன பண்ணுறானோ லாலு யாதவ் கொடுக்கறது தான் கொடுக்கணும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அப்படி இருந்த கட்சி இப்படி தோய்ந்து போயிடுது. அதனால எல்லாருக்கும் வந்து ஒரு அப்வர்ட் ஸ்விங் இருக்கும், டவுன்வர்ட் ஸ்விங் இருக்கும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா என்டிஏக்கு வந்து இப்போ பீக் ஆயிடுத்து. இப்போ வந்து டெஃபினட்டாக அவங்க வந்து பாலிசிஸ் எல்லாம் எடுத்து பண்ணுறது கஷ்டம் கூட்டணி ஆட்சியில். இந்த கூட்டணி இல்லாத வந்திருக்கணும், இல்லை அது ஆயிடுத்து. அது இருபத்தி நாலில் டிசைட் ஆயிடுத்து, ஜூன் நாலாம் தேதி. அதனால் இப்போ எந்த மாதிரி செயல்பாடு ஒன்று வந்து கேரியிங் ஆன் பிஸ்னஸ்ன்னு சொல்கிற மாதிரி லேம் டக்குன்னு ஆகிடும். அப்போ என்னெல்லாம் பண்ணணுமோ அது போயிட்டே இருக்கும், அதுக்கு ஒன்றும் எதிர்ப்பு அவ்வளோவா கூட வராது. புதிய இனிஷியேட்டிவ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஆனால் புதிய இனிஷியேட்டிவ் வேணும். அதில் தான் வந்து எதிர்காலத்தோட நிலைமை தெரியும், எதிர்காலத்தோட நிலைமை புரியும். ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த அப்போசிஷன் பார்ட்டிஸ் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எதிர்கட்சியோட எதிர்கட்சி ஆயிடுச்சு. எது பண்ணாலும் அதுக்கு வந்து உடனே முட்டுக்கட்டை போடுறது, அதை எதிர்த்து போராடுவோங்கிறது, அது சொல்றது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஃபார்மர்ஸ் பில் வந்து இதை போன தடவை இருந்தபோது இருபத்தி நாலு இல்லை போன டூ பாயிண்ட் ஜீரோ அதுக்கு எதிராக வந்து எல்லாரும் ஜந்தர் மந்தர்லேயும் இந்த ஷஹீன் பாக்லேயும் உட்காந்து ஃபார்மர் பில்லு ஃபார் அது வந்து ஃபார்மர் பில்லை விட்ரா பண்ணிட்டாங்க, அது ஒன்றுமே பண்ணல. அதே மாதிரி நேஷ்னல் ரிஜிஸ்டர்னு கொண்டு வரணும்னு பார்த்தாங்க, என்ஆர்சி, அதுவும் வந்து விட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த தெரு பலத்தை வச்சுட்டு பர்டிகுலர்லி இந்த டெல்லியை சுற்றி இருக்கிற இடத்துல உங்களுக்கு தெருபலம் ஜாஸ்தி இருந்தால் அதை வச்சுண்டு பலானப்பட்ட மேஜர் விஷயத்தெல்லாம் வந்து அதை டிஃபீட் பண்ணிடலாம். இது வந்து அந்த காலத்தில் திக்காயத்தும் சரண் சிங்கும் சேர்ந்து கண்டுபிடிச்ச ஒரு, சரண் சிங் தான் கிங் இதில். எப்படின்னா ஏதாவது ஒன்று பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள ஒன்று டெல்லியை முற்றுகையிட்டுருவாங்க. டெல்லியை முற்றுகையிடுறது ரொம்ப சுலபம். அங்கேருந்து யூபியிலேருந்து ஹரியானாலேருந்து பஞ்சாப்லேருந்துலாம் ஆளெல்லாம் கூண்டு வந்து சுத்தீவிர டெல்லிக்குள்ளே போகிறதே கஷ்டப்பட, அது வந்து அகில இந்திய ரீதியில் நடக்கிற போராட்டம் மாதிரி அது அதுக்கு ஒரு இது இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ஜேஎன்யூங்கிறாங்க டெல்லியில், ஏஎம்யூங்க, அவங்கெல்லாம் போராட்டம் நடத்தினா உடனே எல்லா மாணவர்களும் நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் போராட்டம் பண்ண தொள்ளா தொள்ளாயிரத்தி பத்துக்கு மேலே இருக்குது இந்தியாவில் யூனிவர்சிட்டி, நைன் ஒன் ஜீரோ. இந்த மூணு நாலு யூனிவர்சிட்டி சேர்ந்து ஏதாவது கலாட்டா பண்ணால் உடனே இந்தியாவில் இருக்கிற அத்தனை பல்கலைக்கழகங்களும் கலாட்டா பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த தெரு பலத்தை வச்சுண்டு இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிறதுங்கிறது சாதாரணமாயிடுச்சு. இப்போ வங்காளதேசத்தில் பார்க்குறோம், அது பக்கத்து ஊர், அங்கேயும் அதே தான். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ அஜிடேட் பண்ணாங்கன்னு சொல்லி இந்த பல வகையான இஸ்லாமிக் தீவிரவாத கட்சிகள் இப்போ ரொம்ப பவர்ஃபுல் ஆயிட்டாங்க. இந்தோனேஷியாவில் ஸ்டூடெண்ட்ஸு கலாட்டா பண்ணால், தாய்லாண்டில் நிறைய இடத்துல இப்படி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸ் தான் வந்து இதெல்லாம் இன்ஸ்டிகேட் பண்ணுறது எல்லா இடத்துலையும், டீப் ஸ்டேட்டுன்றாங்க அவங்க. அதனால் இந்த இன்ஸ்டிகேட் பண்ணி எல்லா இடத்துலையும் டீஸ்டெபிலைஸ் பண்ணி தங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆட்சியை கொண்டுறதுக்கு பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இந்தியாவிலேயே நடக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா யூஎஸ் கன்சுலேட் இந்தியாவில் எல்லா இடத்துலையும் வந்து ஒன்றும் இல்லை, இந்த இந்த அம்பாசடரோட ரெப்ரசன்டேட்டிவ்லாம் போய் இந்த ஏஎம்ஐஎம்னு இருக்க ஹைதராபாத் அந்த இஸ்லாமிக் லீடரை போய் பார்த்து பேசி, எதுக்கு அவங்க அங்கே போய் அவங்களோட பார்த்து பேசணும்? நம்ம ஜனநாயக நாடு தான், யார் வேணா யாரோட வேணா பேசலாம். ஆனாலும் என்ன காரணத்துக்காக என்ன வகையில் இந்த சிஸ்டத்தை டீஸ்டெபிலைஸ் பண்ண போகிறாங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ஆனால் ஒன்று பார்க்கணும், எந்த அளவுக்கு நம்ம மோடி சார் அவர்கள் திரும்ப இந்த ஆட்சி புரிகிற விஷயத்தை லகான கையில் எடுத்துட்டு முன்னாடி போகிறார் அப்படின்னு. ஓரளவுக்கு வந்து கூட்டணி இருந்தாலும், நிதிஷ்குமார் இந்த சந்திரபாபு நாயுடு இருந்தாலும், அதையும் தாண்டி சில முக்கியமான விஷயங்களை பண்றதுக்கு அவர் தயாராக இருக்கிறார் என்று எனக்கு தோன்றுறது. அதனால வருகின்ற காலகட்டங்கள் ரொம்ப கடினமான காலகட்டங்கள். ஏப்ரல், செப்டம்பர், அக்டோபர், அதுக்கப்புறம் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல், அதில் ட்ரம்ப்ல வராங்களா இல்லாட்டா அந்த அம்மா வராங்களான்னு தெரியல.
கமலா ஹாரிஸ், அது ஒரு பக்கம் இருக்கும். ட்ரம்ப் வந்தாங்கன்னா ஓரளவுக்கு இந்தியாவுக்கு நல்லது. அவர் வந்து கொஞ்சம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக எடுத்துப்பார் நிறைய விஷயங்களை. அது தவிர அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் இயர் ரொம்ப கடினமான ஒரு வருஷமாக இருக்கும்னு தோன்றுறது. ஆனால் நெக்ஸ்ட் இயரில் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகிடும். அதனால் இந்த எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஏதாவது பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. இதுதான் நிலைமை வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால் கூட்டணி கட்சி ஆட்சிக்கு எப்போதுமே அதுலேருந்து வந்து பெனிஃபிட்டு இம்மீடியட்டாக கிடைக்காது. மீதி விஷயம்லாம் தானாக போகிற வேண்டியதெல்லாம் போயிட்டு இருக்கும் அங்கங்கே வெவ்வேறு ஸ்டேட்டில் அதிலெல்லாம். ஆனால் புதிய இனிஷியேட்டிவ்ஸ் வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும். இதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ மோடி என்ன பண்ண போனாருன்னு இது அப்படியே இதை எடுத்துண்டு எதிர்கட்சிகள் சொல்கிறதுக்கு பயந்துண்டு அப்படியே இருக்கிறது இருக்கிறபடியே இருக்கட்டும்னு போகிறாரா, இல்லை எப்படியும் என்ன வேணால் பண்ணட்டும் அவங்க, நான் வந்து புதிய முயற்சிகளை எடுக்கிறத கைவிட மாட்டேன்னு இருக்க போகிறாராங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்த ஒரு நாலஞ்சு மாசத்துல தெரிஞ்சிடும் என்ன மாதிரி இதெல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. வணக்கம், நன்றி.